நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு ரொம்பவே சோகமாக ரூமில் போயிட்டு, என்ன கார்த்தி இப்படி அழுதுன்னு இருக்க, ஒரு டைம் சொன்னால் உனக்கு புரியாதா, வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் எல்லாமே வரும், நாம தான் எல்லாத்தையும் ஒரு பக்கம் தாங்கின்னு நாம தான் போய் ஆகணும், அதுக்காக ஒரே இடத்துல உடஞ்சி போயிட்டு அழுதுன்னு உக்காந்துருந்தா சரியாயிருமா சொல்லு பார்க்கலாம், ஏன் நீ இவ்வளோ கவலையாக இருக்க, நீ கவலையாக இருக்கிறத பார்த்தா எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகமாக பேசின்னு இருக்காங்க நம்ம இலக்கியா. இதெல்லாம் கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் பாவமாக தான் இருக்குது. என்னடா இது, மனுஷன் எப்படி இருந்தாலும் எப்படி சந்தோஷமாக அப்படியே சும்மா பறந்துன்னு இருந்தார், இப்போ அவரோட வாழ்க்கை முடங்கி போயிட்டு ஒரு இடத்துல உக்காந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமாக தான் இருக்குது. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோம்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க இருந்து ஒரு பக்கம் வீட்டில் உக்காந்து கதுவை தரங்க கதுவை தரங்க, என்ன சாத்தி வைக்காதீங்க, என்னால் உள்ளே இருக்க முடியல, எனக்கு மயக்கம் வருது, தலை சுத்துது, பயமாக இருக்குது, கதுவை தரங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அழுறாங்க உள்றாங்க. ஆனால் யாருமே எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லை. இதனால் மனசு உடஞ்சி போயிட்டு என்னடா நடக்குதுங்க, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிச்சுறாங்க. ஐயோ என்னை காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு. ஒன்றும் பண்ண முடியாது, நடந்து நடந்து போச்சு, வந்தது வந்தது, போனது போச்சு தாங்க. அது மாதிரி தான் வாழ்க்கையில் நாம் ஒரு சில விஷயம் தெரியாமையோ தெரிஞ்சு பண்ணுற தவறு மிகப்பெரிய ஒரு பூஸ்ட் பாம்பை தந்துருங்க. அது போல தான் இப்பயும் நடந்திருக்கு. சரி எவ்வளவோ நடந்துச்சு, பார்த்துக்கலாம், எவ்வளவோ பார்த்தாச்சு, இதுக்கப்புறம் என்ன வாழ்க்கையில் நாம தான் எல்லாத்தையும் சமாளிச்சுன்னு ஒரு பக்கம் போயாகணும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்குது. சரி இது ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து அஞ்சலி கிட்ட திரும்பவும் பேசுகிறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அஞ்சலி எதுக்கும் கவலைப்படாத, உனக்கு நல்ல வேலை ஒன்று நான் வாங்கி தரேன், நீ போய் உன் வாழ்க்கையில் செட்டில் ஆகிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏய் நீ பேசாதடி, நீ பேசவே பேசாத, நீ எல்லாம் மனுஷியாடி, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேன், என் வாழ்க்கையை நாசனம் பண்ணிட்டு அப்படியே எனக்கு நல்லது பண்ணுற மாதிரி பண்ணுறேன், இப்போ எதுக்கு நான் உயிரோட இருக்கிறது பிடிக்காம நான் கொல்லத்துக்கு தான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேச, நீ எல்லாம் திருந்தியே மாட்டேடி, உனக்கு ஒரு டைமாவது நான் ஏதாவது நல்லது பண்ணலன்னு சொல்லிட்டு சொல்லு பார்க்கலாம், எல்லா டைமும் உனக்கு நல்லதான் பண்ணியிருக்கேன், ஆனால் நீ தேவையில்லாமல் கண்ட கண்ட ஆளுங்க பேச்சை கேட்டுன்னு உன் இஷ்டத்துக்கு நீ ஆடின்னு இருந்தா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், இதுக்கு மேலேயும் உனக்கு மேலே நான் பரிதாபம் பட போகிறதில்ல, எதை போனால் போதேன்னு சொல்லிட்டு பரிதாபம் பட்டா உன் இஷ்டத்துக்கு ஓவரா இதாக பேசின்னு இருக்க, இதுக்கு மேலே உன் மேலே பரிதாபப்பட்டா வேலைக்கு ஆகாது, நீ உன் பொழப்ப நீ பார்த்துக்க, என் பொழப்ப நான் பார்த்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கிய ஒரு பக்கம் மூஞ்சி லட்சம் மாதிரி பேசுகிறாங்க. இதனால் அஞ்சலி இருந்து கடுப்பாயிடுறா. ஏய் அஞ்சலி என்கிட்டயே வந்து நீ சீனை போடுற இலக்கியா அஞ்சலிடினா அஞ்சலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கர்வமாக பேசின்னு இருக்காங்க. சரி பார்ப்போம் இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த சீரியலுக்குள்ள மகா சங்கமத்து மூலமாக வரப்போகிறாங்க. அது எப்படா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க கூடிய சீக்கிரம் கூடிய விரைவில் வரப்போகுதுங்க, அடுத்த நேரே இல்லைன்னா அதுக்கு அடுத்த நேரம் வரப்போகுது. ஏன்னா இந்த ரெண்டுத்துலையுமே ரெண்டு பேர் பிரிஞ்சு போயிட்டாங்களா, அதனால மிகப்பெரிய ஒரு மகா சங்கமமாக இது கூட்டணி போட்டு எல்லாத்தையும் ஒரு பக்கம் சமாளிஃபிகேஷன் கொண்டு வர போகிறாங்க. அதை பார்க்க நாமளும் ஒரு பக்கம் ஆர்வமாக காத்துன்னு இருக்கோம். பார்ப்போம் இன்னும் எவ்வளோ நேரம் வெயிட்டிங்கில் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியல. காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதடி, பூத்திருந்து பூத்திருந்து பூவெளி நோகுதடி அப்படின்னு சொல்லிட்டு தாங்க ஒரு பக்கம் வாழ்க்கையில் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணுறதா இருக்குது. எவ்வளோ தான் கஷ்டம் நஷ்டம் துக்கம் துயரம் இருந்தாலும் எல்லாத்தையும் சமாளிக்கிறதுக்கு ஒரு திறமை வேணும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.